Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சீதாவும் மீனாவும் நேராக கிளம்பி அந்த பார்க்கே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா முத்து ஒரு ஆள் கூட சேர்ந்து குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது மீனாவை பற்றி அவர் ஏதோ தப்பாக பேசிடுறாரு. அந்த கோவத்தில் அவர் கூட பயங்கரமாக கலட்டா அடித்து, என் ஒய்ஃபை பற்றி ஏதாவது பேசினா அவ்வளோதான், என் பொண்டாட்டியை பற்றி உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு மீனாவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. புருஷன் நான் அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குவேன், அதே மாதிரி அவளும் என்கிட்ட, நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் உண்மையை எப்பவுமே மறைச்சதே இல்லை, பொய்யும் சொல்லிக்கவே மாட்டோம் எந்த காரணத்துக்காகவும். உண்மையை சொல்லி அதுக்காக மன்னிப்பு கேட்டது இந்த மாதிரி தான் பழக்கம். அப்படி இருக்கிற என்கிட்டயே மறைச்சி அவளோட தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு என்னமோ உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டா உன் பர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த மாதிரி பேசுறியப்பா, அதான் உன் பர்மிஷனே இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கால, அவளை போய் நல்ல ஒய்ஃப்ன்ற அப்படின்னு. உடனே இன்னொருத்தர் இருந்துட்டு, ஆமாம் அதானே கேட்கறது சரிதானே, இதுக்கு போய் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, என் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருக்கிறவ இப்படி ஒரு காரியத்தை அவள் பண்ணியிருக்கிறான்னா அதில் எவ்வளோ அர்த்தம் இருக்கும், அவள் எதுக்காக இது பண்ணியிருக்கிறா அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்னு. அப்புறம் ஏன் சந்தோஷமாக இருக்கும்போது யாராவது சரக்கு அடிப்பாங்களான்னு. நான் அடிப்பேன், சந்தோஷமாக இருக்கும்போது சரக்கு அடிப்பேன், அவள் மேலே எனக்கு கோவம் என்கிட்ட சொல்லலைன்னு. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற உண்மையான அர்த்தத்தை யோசிக்கும் போது தானே அவள் அக்காவா மட்டும் இல்லை அம்மாவா அப்பாவா இருந்திருக்கா சீதாவுக்குன்னு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் சீதா யாரு அப்படின்னு, அவளா எனக்கு தங்கச்சி மாதிரி என் பொண்ணு மாதிரி அப்படின்னு ரொம்ப பெருமையாக சீதாவை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மீனாவும் சீதாவும் கேட்டுடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவங்க ரெண்டு பேருக்குமே. அதுக்கப்புறம் ஏங்க இங்கே எதுக்குங்க வந்தீங்க அப்படின்னு, சீதா நீ கல்யாண பொண்ணு, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஓ அங்கே கல்யாணம் நடக்குமா நீங்கள் இல்லைனா அப்படின்னு கேட்குறாங்க. அதானே இல்லாமல் ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சு, இது ஃபார்மாலிட்டிஸ் தானே, இதுக்கெல்லாம் மாமா இருக்கணுமா என்ன அப்படின்றாரு. மாமா ப்ளீஸ் மாமா நீங்கள் அங்கே கிளம்பி வாங்க அப்படின்றாங்க. நான் வந்தேன்னா அந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன் பரவாயில்லையா அப்படின்றாங்க. அது எப்படி நீங்கள் வந்தால் கல்யாணம் நடக்காமல் போயிடும், நீங்கள் வந்தால் தான் இந்த கல்யாணம் நடக்கும்னு அம்மா உட்காந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. ஓ அப்போ அத்தைக்கு தான் வந்து நான் வந்தால் தான் கல்யாணம் நடக்கும், உங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, நீங்கள் சம்மதமாக தான் இருக்கீங்கல்ல இந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, அப்புறம் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ ஏங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு, நீ என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு மீனா கிட்ட சொல்கிறாங்க. ஏன்பா இப்போதான் பொண்டாட்டியை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசிக்கிட்டு இருந்த, அது உன் பொண்டாட்டி தானே, ஏன் அப்படி பேசுகிற அப்படின்றாங்க. எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், உனக்கு என்னையா, போய் குடிக்கிற வேலையை பாரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நீங்கள் வர போறீங்களா இல்லையா அப்படின்னு காரில் கூப்பிட்டு போகிறாங்க. என் கார் இங்கேயே இருக்குது, அதை விட்டுட்டு இந்த காரில் நான் வந்துட்டு அதை யார் ஓட்டுறது அப்படின்னு. டிராஃபிக் போலீஸோட கல்யாணம், நீங்கள் குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தீங்கன்னா நல்லாவே இருக்கும், செல்வண்ணனை அனுப்பி நான் கார் எடுத்துக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு மீனா கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் மண்டபத்துக்குள்ளே உள்ளே வரவே மாட்டேன் அப்படின்னு வெளியவே நிற்கிறாரு. ப்ளீஸ்ங்க வாங்க, முகூர்த்த நேரம் முடிய போகுது, கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்றாங்க. கல்யாணத்துக்கு நான் சம்மதம்னு சொல்லவே இல்லையேன்னு, சம்மதிச்சு தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்றாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிற விஷயம் எனக்கு தெரியாதுல்ல, அது தெரிஞ்சதுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, நான் எல்லாம் வரமாட்டேன் அப்படின்றாரு. இங்கே பாருங்க, தயவு செஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க, யோசிங்க அப்படின்றாங்க. நீ சொல்லி தான் நான் புரிஞ்சுக்கணும் யோசிக்கணும்லாம் எதுவுமே இல்லை மீனா, நான் தை நான் இந்த நிலைமையில அங்கே உள்ளே வந்தேன்னா கல்யாணம் நடக்காது அப்படின்றாங்க. அப்போ தான் சீதாவுக்கு ஒரு விஷயம் தெரியுது. அக்கா அவர் சொன்னார்ல குடிச்சிட்டு யாரும் வந்து கல்யாணத்துக்கு வரக்கூடாது, எனக்கு அசிங்கமாக இருக்கும் அப்படின்லாம், ஒருவேளை அதுக்காக இருக்குமோ அப்படின்றாங்க. ஆ ஆமாம் இருக்கும் அப்படின்ட்டு. எங்க குடிச்சிட்டு வந்தால் இந்த கல்யாணத்தில் கலாட்டா வரும், அதனால யாரும் குடிச்சிட்டு கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு நம்ம அருண் சொன்னாரே, அதுக்காக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பரவாயில்லையே கற்பூரம் மாதிரி கரெக்டாக பிடிச்சிக்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் வந்தால் தான் இந்த கல்யாணம் நடக்குங்கிற ஒரு நிலைமையில இருக்குது அப்படின்னு. பார்த்தியா குடிச்சிட்டு கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு மாப்பிள்ளை சொன்னார், இப்போ குடிச்சிட்டு தான் வர வேண்டியதாயிருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சீதா, இந்த கல்யாணம் நடக்கும், நீ போ, நான் அத்தை கிட்ட பேசுகிறேன். ஆனால் நான் இப்போ வந்தேன்னா அங்கே கல்யாணம் நடக்காதுன்னு. கல்யாணமே நடக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் இல்லாமல் அந்த கல்யாணம் நடக்க வேண்டாமாமா. ஏற்கனவே நான் ஒரு முறை நீங்கள் இல்லாமையும் உங்ககிட்ட கேட்காமையும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு, நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சு. எனக்காக நீங்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொரு விஷயத்தையும் தலையில் வச்சுக்கிற பூ முதற்கொண்டு நீங்கள் பார்த்து பார்த்து வாங்கும்போது நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம போய் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். என் அக்கா தான் பெருசு, என் அக்கா ஆசீர்வாதம் பண்ணால் போதுன்னு தானே நான் நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவே நீ அப்படி நினச்சியா அப்படின்ட்டு. இல்லை, ஆனால் உங்களை எப்படியாவது சம்மதிக்க வச்சிட முடியும், கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்ட்டு சம்மதிக்க வச்சிடலான்னு நினச்சேன்னு. அது எப்படி சீதா, கல்யாணம் தான் நடந்துருச்சு, வேற வழி இல்லாமல் தான் நான் ஒத்துக்கணும் அப்படி தானே அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் அது தெரியறதுக்கு முன்னே ஒத்துக்கிட்டீங்கல்ல மாமா அப்படின்றாங்க. உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை, எங்கே உனக்கு பிடிக்காத மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சிடணுன்ற பயத்தில் நீ கல்யாணத்துக்கு ப சம்மதம் சொல்லிட்ட அப்படின்னு தானே, அப்படி தானே, அதுதானே உண்மை அப்படின்றாரு. மாமா நீங்கள் எப்படி பேசினாலும் இதில் நான் பண்ணது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன்னு. நீ ஒத்துக்காத வேற போவியா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் நான் ஒத்துக்கிட்டேனே மாமா அப்படின்னு சொல்லிட்டு, போ நீ உள்ளே போ, கல்யாணம் நடக்கட்டும் உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா ப்ளீஸ் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க நம்ம சீதா. ஐயோ எதுக்கு நீ இப்போ காலில் விழ விழுற எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு, ஃபுல்லாக சரக்கு வேற அடிச்சிருக்கிறதுனால உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, யாராவது ஏதாவது பேசுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு தான் முத்து தயங்குறாருன்னு நல்லாவே தெரியுது மீனாவுக்குமே. நீங்கள் எதுக்கு அவசரப்பட்டு பாருக்கு போனீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறது, கோவம் வந்துருச்சு, வருத்தமாகவும் இருந்துச்சு, கிளம்பி போயிட்டேன். என்ன நேற்று வரைக்கும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க, இன்னைக்கு நான் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு கல்யாணமே நடந்திருக்கு, அப்புறம் நான் எதுக்கு அங்கே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண தானே செய்யும் அப்படின்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை யாருமே அப்படியெல்லாம் குறைச்சி யோசிக்கல, நீங்கள் தான் அந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு எண்ணம் வந்திருக்கு அந்த மாதிரிலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சீதா உன் அக்கா பேசுறதுல ஏதாவது நியாயம் இருக்கா அப்படின்றாங்க. நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல ஏதாவது நியாயம் இருக்கா, தயவு செஞ்சு வாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் என்னை அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்றாரு. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அப்படி சொன்னால் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கம்பல் பண்ணி முத்துவை உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டு போனதுக்கப்புறம் அது போதை கொஞ்சம் தெளியறதுக்கு அதையும் இதையும் கொடுக்குறாங்க. ஆனால் தெளியல பெருசாக, ஓ ஓகே அப்படிங்கிற மாதிரி, ஆனால் மெயின்டைன் பண்ணிக்கலான்ட்டு இன்னொரு வழியாக தான் கூப்பிட்டு போகிறாங்க உள்ளே. இப்போது முத்துவை வந்து அவங்க மீனாவோட அம்மா கிட்ட பேச வைக்கிறாங்க. அவங்க இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. ஏன் மாப்பிள்ளை இப்படி பண்ணீங்க, நீங்கள் இல்லாட்டினா இந்த கல்யாணம் நடந்துரும்னு நினச்சிங்களா, அவள் வேணா நீங்கள் இல்லைனா கூட பரவாயில்லைன்னு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருந்துருக்கலாம், ஆனால் நான் அப்படி இல்லை, உங்களுக்கு உண்டான மரியாதையை நான் எந்த எல்லா இடத்துலையுமே கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் என் வீட்டோட இன்னொரு பிள்ளை அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். நீங்கள் ஏன் மாப்பிள்ளை கிளம்பி போனீங்க? நீங்கள் இல்லைன்னா இந்த கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதான் ஏற்கனவே நடந்துருச்சு அத்தை அப்படின்னு. இப்போ தானங்க அதெல்லாம் பேசி முடித்தோம் அப்படின்றாங்க மீனா. நீ பேசாத, எப்படியுமே உன் மேலே எனக்கு கோவம் தான், போதை தெளிய டாப்பர் இருக்கு உங்ககிட்ட அப்படின்றாரு. மாப்பிள்ளை தண்ணி அடிச்சிருக்கீங்களா அப்படின்னு. மன்னிச்சுக்கோங்க அத்தை, இந்த மாதிரி நிலைமையில உங்ககிட்ட பேசியிருக்கவே கூடாது நான், இவங்க தான் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்றாங்க. பரவாயில்ல மாப்பிள்ளை, நீங்கள் எப்படி இருந்தாலும் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை தான், வாங்க போகலாம் அப்படின்னு. இல்லை அத்தை நான் வரல, இந்த கல்யாணத்துக்கு எனக்கு சம்மதம், அவ்வளோதான், இந்த கல்யாணம் நடக்கட்டும், நான் இருந்தால் தான் நடக்கும்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல, நீங்கள் போய் கல்யாணத்தை நடத்துங்க அப்படின்றாங்க. இல்லை மாப்பிள்ளை, யார் என்ன சொன்னாலும் சரி, சீதாவுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் தாலி எடுத்து கொடுத்து இந்த கல்யாணம் நடக்கணும், அப்போ தான் நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் குடிச்சிட்டு யாரும் மண்டபத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னார் அந்த மாப்பிள்ளை. அப்படி இருக்கும்போது நான் குடிச்சிட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சால் நான் தாலி எடுத்து கொடுத்தா அவர் வாங்கி கட்டிடுவாரா? தேவையில்லாத குழப்பமும் சண்டையும் தான் வரும், வேண்டாம் நான் சொன்னால் கேளுங்க, நீங்கள் போய் இந்த கல்யாணத்தை நடத்துங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆனாலும் மீனாவோட அம்மா ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் போய் அவரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சீதா போயிட்டு அருணை கூட்டிகிட்டு வராங்க. யாரும் இல்லாமல் அருண் அருணோட அம்மா மட்டும் வராங்க அங்கே. அப்புறம் ஒரு ஒருத்தராக பின்னாடியே வந்துடுறாங்க. இவங்க பேசிகிட்டே இருக்கும்போதே எல்லாரும் வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து குடிச்சிருக்காருங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. பயங்கரமாக கோவம் வருது. அந்த கோவத்தில் வந்து என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு முத்து. அருண் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. ச்சே, இந்த ஆள் என்ன இப்படி வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவருக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. என் மாப்பிள்ளை தாலி எடுத்து கொடுத்து தான் இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நம்ம மீனா ஓட அம்மா சொல்கிறத வந்து யாராலுமே ஏற்றுக்க முடியல. நீங்கள் இந்த நிலைமையில தாலி எடுத்து கொடுக்க கொடுக்க சொல்கிறீங்களே, அவர் பரவாயில்லையா, தாலி எடுத்து கொடுத்தா எங்கள் வாழ்க்கை எனக்கு பிடிக்காது, நான் போலீஸு அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி யோசிக்கிறாரு. பரவாயில்ல, இவர் தான் எங்கள் எங்கள் வீட்டோட மூத்த மாப்பிள்ளை அப்படின்னு முத்துவை பற்றி ரொம்ப உய வசதியாக பேசிகிட்டு இருக்காங்க மீனாவோட அம்மா. அப்போவே அவருக்கு கொஞ்சம் கோபம் வருது. இருந்தாலும் இந்த நிலைமையில கூட அவருக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இந்த வீட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவருக்கு ஏதோ ஒரு வகையில் அவர் நல்லவர் தானே, நம்ம கண்ணுக்கு அவர் கெட்டவராக கூட தெரிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த டிராஃபிக் போலீஸ் அது அருண் வந்து யோசிக்கிறாரு. இருந்தாலும் அவரோட ஈகோ வந்து அதை விட்டு கொடுக்க முடியல அவரால். அதே இடத்துல தான் நிற்கிறாரு. அவர் தாலி எடுத்து கொடுத்து தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம், அவர் போதை இல்லாத இருக்கும்போது வேணால் எடுத்து கொடுக்கட்டும், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம முத்து இருந்துட்டு முன்னாடி போய் நிற்கிறாரு. இங்கே பாருங்க, சும்மா வீம்பு பண்ணாதீங்க, கல்யாணம் ம மண்டபம் வரைக்கும் வந்துருச்சு, முகூர்த்த நேரம் முடிய போகுது, இந்த கல்யாணம் நடக்கட்டும், நான் தாலி எடுத்து கொடுக்க வரல, ஆனால் கல்யாணத்துக்கு எனக்கு சம்மதம் தான், நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அருண் இருந்துட்டு கொஞ்சம் சிரிக்கிறாரு. இப்போ எதுக்கு நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு சீதா கேட்குறாங்க. பின்ன என்ன, என்னமோ இவர் சம்மதிச்சாதான் இந்த கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி அப்படின்ட்டு. ஆமாம், அவர் சம்மதிச்சாதான் இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்றாங்க. அன்னைக்கு மட்டும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அன்னைக்கு நான் பண்ணேன்னா வேறு வழி இல்லாமல், அன்னைக்கு என் மாமா மேலே கொஞ்சம் பயம் இருந்துச்சு, எங்கே எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சிருவாரோன்னு. ஆனால் எப்படியும் சம்மதிக்க வச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு. இப்போவும் அதே தான், நான் ஒரு வாட்டி பண்ண தப்ப திரும்பவும் பண்ண மாட்டேன். எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எங்கள் அப்பா தான் இல்லை, ஆனால் எல்லா அம்மாவும் இருக்கிறது எங்கள் அம்மா தானே, அக்காவும் மாமாவும் தானே எனக்கு அம்மா அம்மா அப்பாவாக இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாங்க. அவங்க சம்மதிக்கலைன்னா இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது. எங்கள் அம்மா சொல்லியிருந்தாலும் கூட நான் ஒத்துட்டு இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நல்லா நடிக்கிறீங்களா எல்லாரும் அப்படின்ட்டு கோவம் வருது அவருக்கு. உடனே சீதா இருந்துட்டு யார் நடிக்கிறாங்க யார் நடிக்கிறாங்க அப்படின்னு அவர்கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. சீதா அமைதியே இரு அப்படின்னு மீனா வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. சும்மா இருக்கா, இவர் சொல்லி தானே இந்த கல்யாணம் நடந்துச்சு, நம்ம சாமி கிட்ட எழுதி போடும்போது கூட சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக தானே அதெல்லாம் பண்ணணும், இவருக்கா இவர் ஆசைப்படுறாரு இவர் வந்து பயப்படுறாருங்கிறதுக்காக தானே அவருக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்காக இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க அதுக்கு சம்மதம் சொன்னதே பெரிய தப்புன்னு நான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ அவர் இல்லைனாலும் பரவாயில்ல இந்த கல்யாணம் நடக்கட்டும்னு சொல்றாரு. என்னமோ அவர் சம்மதிக்கலைன்னா இந்த கல்யாணம் நடக்காதான்னு எவ்வளோ நக்கலாக கேட்குறாரு இவர். நான் உங்களை என்னமோ நினைச்சேன் அருண் அப்படின்னு சொல்லிட்டு சீதா கோவப்படுறாங்க. சீதா நீ கோவப்படாத அப்படின்னு அருணோட அம்மா சொல்றாங்க. இல்லை இங்கே பாருங்க இவர் எப்படி பேசுறாருன்னு அப்படின்லாம் சொல்லிட்டு சீதா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சீதா சீதா நீ அழாத, இப்போ என்ன நான் வந்து தாலி எடுத்து கொடுக்கணும் அவ்வளவுதானே அப்படின்னு, நீ வந்து தாலியெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு அருண் சொல்றாரு. முத்துவே பரவாயில்ல இந்த கல்யாணம் நடந்தால் சரி எப்படியோ நடத்துங்க, நான் வரலனா பரவாயில்லன்னு சொல்கிறாரு. ஆனால் சீதாவும் சீதாவோட அம்மாவும் இருந்துக்கிட்டு முத்து தாலி எடுத்து கொடுத்தாதான் இந்த கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. அவர் இந்த நிலைமையில இருக்காரு அப்படிங்கிறதுக்காக அவர் எங்கள் மாப்பிள்ளை இல்லைன்னு ஆயிட முடியாதுல்ல. இங்கே நடந்த விஷயத்துக்கு கோவத்தில் அவரோட பழக்கம் அது, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அவர் ஒன்றும் கலாட்டா பண்ணலையே இங்கே குடிச்சிட்டு வந்து, நீங்கள் என்ன கண்டிஷன் போட்டீங்க, குடிச்சிட்டு வந்து யாரும் கலாட்டா பண்ணக்கூடாதுன்னு தானே சொன்னீங்க அப்படின்னு. அத்தை நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா? அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸ்னால் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, போலீஸ் ஆஃபீஸர்ஸ், போலீஸில் இருக்கிறவங்க. அவங்க எல்லாரும் அவங்க முன்னாடி குடி குடிச்சிட்டு ஒருத்தன் வந்து தாலி எடுத்து கொடுத்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதை நான் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்காது அப்படின்னு. ஏன் போலீஸில் இருக்கிறவங்கெல்லாம் யாரும் குடிக்கிறது இல்லையா அப்படின்னு சீதா கேட்குறாங்க. அருணுக்கு ஒரு மாதிரி டல்லாக ஆயிடுறாரு. ஏன்னா இவ்வளோ பெரிய கேள்வி, கண்டிப்பாக எல்லாருமே குடிக்க தான் செய்வாங்க, குடிக்காதவங்கன்னு பர்டிகுலராக யாரையுமே நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி அருணுக்குமே புரியுது. இருந்தாலும் அப்படின்ட்டு நம்ம மனசு தாங்க காரணம், எங்கள் மாமாவை நீங்கள் மதிக்கலைன்னா பரவாயில்ல, அவரை நான் பெருசாக மதிக்கிறேன், எனக்காக இந்த கல்யாணம் நடக்கணுங்கிறது நம்ம ரெண்டு பேரும் ஆசைப்பட்டது, எங்கள் மாமா தான் தாலி எடுத்து கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், நீங்கள் ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. பரவாயில்லையா, நமக்கு இந்த கல்யாணம் நடந்தால் போதும், என்ன நடந்தாலும் சரின்னு இருந்துச்சு. இப்போது எல்லாரும் சம்மதிச்சிட்டாங்க, கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற சமயத்தில் அப்படி வேணும் இப்படி வேணும்னு ரூல்ஸ் போடுறது இல்லை அப்படின்னு சீதா வந்து அவர்கிட்ட கொஞ்சம் கோவமாக பேசுகிறாங்க. சீதா நீ கோவப்படாத, என்ன இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் தான் தாலி எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம முத்து இருந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நினச்சாங்க போலீஸ் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு மரியாதையே இருக்காது, எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்லாம். ஆனால் இப்போவும் இந்த குடும்பம் என்னை பெருசாக தான் நினைக்குது, எனக்கு அதுவே போதும், என்னோட உண்மையான மனசுக்கு அவங்க மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்கிறத நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லை நான் சொல்கிறத கேளுங்க அத்தை, நிஜமாவே நீங்கள் நான் சொல்கிற வார்த்தைக்கு மரியாதை கொடுக்குறதா இருந்தால் அருண் சொல்கிற மாதிரி நான் தாலி எடுத்து கொடுக்கல, எங்கள் அப்பா எடுத்து கொடுக்கட்டும். எப்படி ஒரு பெரியவர் அந்த வீட்டுக்கு அப்படின்னு நம்ம அவரை மதிக்கிறோமோ அதே இடத்துல அவரை வைக்கலாம், அவரே அந்த தாலி எடுத்து கொடுக்கட்டும், இந்த கல்யாணம் நடக்கட்டும், நான் இந்த நிலைமையில வந்து தாலி எடுத்து கொடுக்கறது நல்லா இருக்காது அப்படின்னு முத்துவே வந்து முன்ன நின்று சொல்லிடுறாரு.
ரொம்ப சந்தோஷப்படுறாரு அருண், இவ்வளோ பெருந்தன்மையாக சொல்கிறாரு அப்படின்னு. அப்புறம் அவங்க திரும்பவும் அதே மாதிரி பேசுகிறாங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இல்லை முத்து தான் அப்படின்ட்டு மறுபடியும் மறுபடியும் பேசுகிறாங்க. அப்போது மீனா வந்து பேசுறதுக்கு இடமே கொடுக்க மாட்டார் முத்து வேறு. நம்ம ஏதாவது பேசி அவருக்கு கோவம் வந்து எதுக்கு அப்படிங்கிற மாதிரி, நான் அவசரப்பட்டு இங்கேருந்து போயிருக்கக்கூடாது, என்ன இருந்தாலும் இது கல்யாணம், மற்ற ஃபங்க்ஷன்னா கூட பரவாயில்ல, இப்படி யோசிப்பாங்கன்னு எதிர்பார்க்கல, நம்ம போயிட்டாலும் இந்த கல்யாணம் நடக்கணும்னு நினச்சி தான் நான் இங்கேருந்து போயிட்டேன், கோவத்துலேயோ இல்லை சந்தோஷத்துலேயோ இருக்கும்போது நான் இந்த மாதிரி ட்ரிங்க் பண்ணிடுவேன், அதுக்காக தான் நான் போயிட்டேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க நினச்சிக்காதீங்க அப்படின்னு அருண் கிட்ட சொல்கிறாரு. இந்த கல்யாணம் நடக்கும், நான் தாலி எடுத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டோம். எங்கள் அப்பா தாலி எடுத்து கொடுத்தா உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு, நீங்களே கூட குடிக்காமல் இருந்திருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அருண் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவும் மீனாவும் சமாதானப்படுத்துகிறாங்க மீனாவோட அம்மாவை. அவர் தான் அவ்வளோ சொல்கிறாருல அப்படின்னு முத்துவும் சொல்கிறாரு. முத்து சொன்னதுக்கப்புறம் மீனாவோட அம்மா சமாதானம் ஆகுறாங்க. இப்போ அவங்க ஒரு ஓரமாக நிற்கிறாங்க. முத்து கல்யாணமும் நல்லபடியாக நடக்குது. அருணுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம்தான், என்ன இருந்தாலும் வந்து ஓகே இந்த அளவுக்கு கல்யாணம் நின்று போகுன்ற சமயத்தில் வந்து ஈகோ பிடிச்சிக்கிட்டு நான் தான் தாலி எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு ஈகோ பிடிச்சிக்கிட்டு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாமல் ஒதுங்கி நின்னாரே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அந்த நல்ல மனசை வந்து பாராட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு அருணுமே. இப்போ நல்லபடியாக கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருது. ரெண்டு பேரும் வந்து முத்துவுக்கு நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தில் ஈகோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்திருக்காது மாமா அப்படின்னு சீதாவும் சொல்கிறாங்க. உண்மையிலே நீங்கள் ரொம்ப ஜென்யூன் தான், நான் தான் உங்களை ரொம்ப தப்பாக நினச்சிக்கிட்டேன் அப்படின்லாம் அருணும் சொல்கிறாரு. அப்படிதான் எல்லாருமே வாழ்க்கை எங்கே தொடங்குது எங்கே போய் முடியுதுன்னு யாருக்குமே தெரியறதில்ல. நான் பெருசு நீ பெருசுன்னு ஈகோ பார்க்கறதுனால தான் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் வருது. அங்கே வந்து நம்ம ரோஹிணி நிற்கிறாங்க. உலகத்தில் எல்லாருமே ஏதாவது ஒரு தப்பு பண்ணவங்க தான். பெரிய பெரிய பூசணிக்காயை சின்ன ஒரு சோத்துக்குள்ளே மறைச்சி கல்யாணத்தை பண்ணுறவங்கலாம் இருக்காங்க அப்படின்னு நம்ம ரோஹிணியை பார்த்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு உண்மை முத்துவுக்கு தெரிஞ்சிருக்கு ரோஹிணியை பற்றி அப்படின்னு எல்லாரும் நினைக்கிற அளவுக்கு அந்த வார்த்தை இருந்துச்சு அவர் சொன்னது. அதிர்ச்சி ஆகுறாங்க ரோஹிணி, விஜயா, அண்ணாமலை எல்லாருமே. நீ யாரடா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நான் பொதுவாக சொன்னேன்ப்பா, ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்காக நிறைய பொய் சொல்கிறாங்க, சீதா கல்யாணத்தவே முடிச்சுட்டு அந்த மறைச்சிருக்கா அவ்வளவுதான் அப்படின்னு. என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்றாங்க. பரவாயில்ல சீதா, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், எப்போவுமே சீதாவோட கண்ணில் தண்ணி வராமல் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அருணுக்கும் அட்வைஸ் பண்ணுறாரு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போது என்ன இருந்தாலும் நம்ம மச்சினியோட புருஷன் தானே அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணீங்கன்னா நான் ஏற்றுக்கிட்டு இருக்க மாட்டேன், யாராக இருந்தாலும் என்னோட கடமையை நான் செய்வேன் அப்படின்னு. உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்க, ஆனால் அப்பாவிகளை தண்டிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி முத்துவும் சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆனால் நம்ம முத்துவும் மீனாவும் சீதாவுக்கு அக்கா மாமா இல்லையா, அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு சீதா வராங்க. பட் அருண் வந்து ஈக்குவல் ஏஜ் முத்துவுக்கு அப்படிங்கிறதுனால அவர் யோசிக்கிறாரு. ஆனால் தனியாகவும் ஆசீர்வாதம் வாங்கக்கூடாதுன்ட்டு அருண் வந்து வராரு. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சீதாவுக்காக வராரு, காலில் விழுறதுக்கு பரவாயில்ல அதில் போய் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் முத்து இருந்துட்டு பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நிற்க வச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு ஒரு சில சடங்குகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அவங்க எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம முத்து ஒரு ஓரமாக நிற்கிறாரு. அவருக்கு ஒரு மாதிரி மனசு பண்ணுது. எல்லா இடத்துலையுமே ஒரு குடிகாரனாக தானே நம்மளை பார்த்தாங்க, மீனா நம்ம லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தானே நம்மளையும் ஒரு மனுஷனாக எல்லாரும் பார்க்க ஆரம்பித்தாங்க. செல்வத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு துணை நமக்கு மீனா தான் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிவிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதை நம்ம அவளை வந்து எப்போவுமே கஷ்டப்படுத்தக்கூடாது, வருத்தப்பட வைக்கக்கூடாது அப்படின்னு. அந்த நேரத்தில் மீனா வந்து முத்துவை பின்னாடி ஹக் பண்ணிக்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, எங்கே நீங்கள் இந்த கல்யாணம் நடக்க விடாமல் பண்ணிடுவீங்களோன்னு நினச்சேன் அப்படின்னு. அவ்வளவுதானே நீ என்னை புரிஞ்சுக்கிட்டது அப்படின்னு. சேச்சே அப்படியெல்லாம் இல்லை, உங்களுக்கு அருணை பிடிக்காதுல்ல, அதுக்காக நான் யோசித்தேன் அப்படின்றாங்க. அருணை பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக சீதாவை நான் யோசிப்பேன்ல, சீதா என்னை எவ்வளோ பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நம்ம பேச்சை மதிக்காமல் நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் போய் கல்யாணத்தை பண்ணிட்டீங்களேன்னு தான் எனக்கு கோவமாக இருந்துச்சு. நான் இப்போ கூட உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நிஜமாவே உனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்துச்சா நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடுவேன்னு அப்படின்றாங்க. சம்மதிச்சிட்டிங்கல்ல அப்படின்றாங்க. சம்மதிச்சேன்னா அப்படின்ட்டு அந்த நம்பிக்கையில தான் இந்த கல்யாணத்தை பண்ணோம். அவருமே ரொம்ப பயந்துட்டு இருந்தாரு, உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற ஈகோனால எங்கே இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்களோ அப்படின்னு ரொம்ப பயத்தில் இருந்தார். அவளு அவருக்கும் ஒரு நம்பிக்கை, ப்ளஸ் சீதாவும் வந்து ரொம்ப பயந்துகிட்டு இருந்தா, ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவான்லாம் பயமாக இருந்துச்சு. எங்கள் அப்பா இருந்திருந்தா கண்டிப்பாக எனக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்திருப்பாருன்னு அவள் எங்கிட்டயே சொல்கிறா. அப்படி இருக்கும்போது நான் அவளுக்கு அந்த இடத்துல இருந்து பண்ணணும்ல, நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், நீங்கள் அந்த விஷயத்தில் ரொம்ப கோவமாக இருந்ததுனால நான் பண்ணேன், நான் பண்ணா என்ன நீங்கள் பண்ணா என்ன அப்படின்ட்டு. சரி என்னைக்கு இந்த கல்யாணம் நடத்தின அப்படின்னு கேட்குறாங்க. அன்னைக்கு நான் மாலை எடுத்துகிட்டு போனேன்ல அன்னைக்கு தான் அப்படின்ட்டு. அதனால தான் அவ்வளோ நர்வஸாக இருந்தியா அன்னைக்கு அப்படின்றாங்க. ஆமாம், உங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்த பண்ணுறேன், எனக்கு நர்வஸாக இருக்காதா அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க கண் கலங்குறாங்க. பரவாயில்ல விடு மீனா அப்படின்ட்டு. சரி எல்லாருமே ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணுறாங்க, பெரிய பெரிய பித்தலாட்டமெல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்கன்னு சொல்லி எதுக்கு ரோஹிணியை கை காமிச்சு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து ரோஹிணியை பற்றி ஏதோ ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிருக்கு. ஒருவேளை ரோஹிணி ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயத்தை மறைச்சு தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது, கிறிஷ் வந்து ரோஹிணியோட அம்மாங்கிறது, இதில் ஏதாவது ஒரு விஷயம் ஒருவேளை முத்துவுக்கு தெரிஞ்சிருக்குமோ, அதுக்காக தான் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி அவர் பேசினாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன டவுட் இருக்குது. பட் முத்து வந்து அதை ஓப்பனாக சொல்கிறதில்ல. இருந்தாலும் முத்து அவ்வளோ பேர் இருக்கிற அந்த சபையில் ரோஹிணியை கை காமிக்கிற மாதிரி கையை நீட்டி உலகத்தில் எவ்வளவோ பேர் எவ்வளவோ பொய் பொய்யெல்லாம் சொல்லி கல்யாணத்தை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது விஜயாவுக்காக இருக்கட்டும் அண்ணாமலைக்காக இருக்கட்டும் அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு பர்டிகுலராக நம்ம ஸ்ருதி மீனா இவங்களுக்கு எல்லாம் ஒருவேளை ரோஹிணி எப்படி மலேசியா பணக்காரிங்கிறதெல்லாம் பொய்யோ அந்த மாதிரி வேறு ஏதாவது விஷயத்த மறைச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகமெல்லாம் எல்லாருக்குமே வந்துருச்சு. இப்போ வந்து சீதாவையும் அருணையும் வழி அனுப்பி விட்டுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க, நீங்கள் அந்த விஷயத்த சொன்னதுலேருந்து எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது, உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரியுமா ரோஹிணியை பற்றி எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ முத்து சொல்கிறாரு, அம்மா பார்லர் அம்மா கிட்ட ஒரு லட்ச ரூபாய் பணம் கேட்டாங்க. டைம் கேட்டால் ரெண்டு நாளில் கழித்து எடுத்துகிட்டு வந்து பணத்தையும் கொடுத்தாச்சு. ஆனால் அந்த பணம் எங்கேருந்து வந்திருக்கும்? கடன் வாங்கினேன்னு சொன்னால் அடிக்கடி கடன் வாங்கிட்டே இருக்க முடியுமா? அதை திருப்பி கொடுக்கறதுக்கு ஏதாவது வழி வேணும்ல. அதனால் ஒருவேளை ரோஹிணி தான் பிளான் பண்ணி யாரையாவது திருடனா வீட்டுக்கு வர வச்சிருக்குமோன்னு தோணுது அப்படின்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இவ்வளோ பெரிய விஷயத்த ரொம்ப சாதாரணமாக சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு அன்றைக்கே தோணுச்சு. ஆனால் இப்போ இருக்க இருக்க ரொம்ப டீப்பாக அதை யோசிக்கிறேன். ஒருவேளை பார்லர் அம்மா தான் வர சொல்லியிருக்குமோன்னு எனக்கு தோணுது அந்த திருடனை அப்படின்ட்டு. ஆனால் அவங்களும் தானே வந்து அடிச்சாங்கன்னு, அடிக்கலைன்னா உனக்கு சந்தேகம் வரும்ல, அடிச்சதுனால தானே நீ இப்போ அவங்கள நம்புற அப்படின்றாங்க. ஆமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நம்ம வீட்டில் சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணால் மாட்டிக்குவாங்க. ரோஹிணியும் அந்த ஆளும் ஒரு மரத்தடியில் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க, அதுவுமே ஃபோக்கஸில் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ரோஹிணி முத்துக்கிட்ட சிக்கிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.